Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான மட்டன் ஈரல் மிளகு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவான நேரம் தான் தேவைப்படும். பட் ஆனால் அதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு 20 சின்ன வெங்காயம் எடுத்து அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் ஈரல் வாங்கி அதை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடான பிறகு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து, எண்ணெயை சூடான பிறகு அதில் சோம்பு பொரிய விட்டுறலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து அதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. லைட்டாக அதனோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கினா போதுமானது. இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் அதனோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். அது கூடயே நம்ம இப்போ வந்து கழுவி வச்சிருந்தோம் இல்லையா ஈரல், அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கிக்கலாம். இதில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. லோ ஃப்ளேமில் வச்சு அந்த ஈரலேருந்து வர தண்ணியே நமக்கு போதுமானது. இது கூட இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தண்ணி சேர்க்காம அந்த லோ ஃப்ளேம்லேயே நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அதை நல்லா வேக வச்சிடலாம். இது கூட இப்போ கொஞ்சமாக வந்து மசாலாக்காக ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதுலேருந்து வர தண்ணியிலே ஒரு 7 to 10 minutes நல்லா வேக வச்சுக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக கொஞ்சமாக மிளகு சீரகம் எடுத்து அதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு 7 to 10 minutes நல்லா வந்து இது வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மிளகு சீரகம், அதையும் இது கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே சுருள சுருள ஒரு 3 to 4 minutes நல்லா என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அது வந்து அந்த ஃப்ளேவர் எல்லாம் நல்லா உங்களுக்கு உள்ளே இறங்கி வரும். உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் நல்லா சுருள சுருள வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் அதோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லா இருக்கும். கடைசியாக இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுடைய மட்டன் ஈரல் மிளகு வறுவல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.